அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏக்கரை லேண்டுங்க. ரெண்டாயிரம் அடி தார் ரோடு பேஸோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. கரெக்டாக இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருமுங்க. கிழக்கு பார்த்து தெற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வந்துருமுங்க. ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுபோக ஒரு போரு, ஒரு தொட்டி, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே இருக்குதுங்க. இது உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா எப்படி வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாமே, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. அருமையான தண்ணீர் வசதி உள்ள ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.